வணக்கம் நண்பர்களே. நாம் எழுதி கொடுத்த கிரைய பத்திரமானது மோசடியாக எழுதி வாங்கிட்டாங்க, கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கிட்டாங்க, வற்புறுத்தி எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு லிமிட்டேஷன் என்ன, எப்போ அந்த லிமிட்டேஷனில் தளர்வு உண்டு, நாம் மோசடி அல்லது மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க அதனால் சேல் டீடை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் நம்ம தாக்கல் செய்கிற பிளைண்ட்டில் என்னென்ன விவரங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டு சமீபத்தில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய போகிறேன், அதுக்கு முன்பாகவே நமக்கு இவ்வளோ தீர்ப்பு கிடைக்குது. இந்த தீர்ப்பில் கூட என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் பிளைண்ட்டில் சொல்லணும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்பை நான் பார்க்கல அப்படின்னா சில விஷயங்கள் எனக்கு தெரியாமல் போயிருக்கும். அப்போது இந்த தீர்ப்பு மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, நீங்கள் எழுதி கொடுத்த டாக்குமெண்ட்டை மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க, அல்லது மோசடியாக எழுதி வாங்கிட்டாங்க, அல்லது கடனுக்காக தான் நான் எழுதி கொடுத்தேன் பிற்பாடு தராமல் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி வாதங்களை வைத்து நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென்றால் அந்த வழக்கு பிளைண்ட்டில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை சொல்லணும், எதையெல்லாம் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக நமக்கு உதவும். இந்த வழக்கின் தீர்ப்பை 2/5/2025 சுப்ரீம் கோர்ட்டு வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஆர் மகாதேவன் பெஞ்சு தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அதனால் நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போயிடுவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் சந்தோஷ் தேவி, பிரதிவாதி பேர் சுந்தர். இப்போ இந்த சந்தோஷ் தேவி பிளைண்டிஃப் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்தில் அரைபாகம் எனக்கு பாத்தியப்பட்டது. இந்த பிரதிவாதி 26/5/2008 மோசடியாக என்னை வற்புறுத்தி ஒரு டாக்குமெண்ட்டை எழுதி வாங்கி அதை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சிட்டார். இப்படி பிரதிவாதி என்னை மோசடியாக ஏமாற்றி பத்திரம் எழுதி வாங்கியிருப்பது குறித்து எனக்கு 2010 தான் தெரியும். அதனால் நான் 2012 வக்கீல் நோட்டீஸ் விட்டேன். வக்கீல் நோட்டீஸுக்கும் அவர் சரியாக பதில் சொல்லலை. அதனால் 26/5/2008 தேதியில் நான் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த அந்த பத்திரமானது மோசடியான பத்திரம் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணணும், அதை ரத்து பண்ணணும். அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து இந்த பிரதிவாதி என் பெயருக்கு மறுகிரையம் எழுதி தர உத்தரவிட வேண்டும். அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து விற்பனையோ விளங்கமோ செய்யக்கூடாது என பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு கேட்டு சூட்டை போடுறாங்க. அப்போ அந்த வாதியினுடைய வழக்குலேருந்து நமக்கு என்ன தெரியுது? வழக்கு சொத்துல பாதி பாகம் வாதிக்கு பாத்தியப்பட்டது. வாதி வந்து 26/5/2008 பிரதிவாதிக்கு பாதி பாகத்தை கிரையம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் 2010 இந்த வாதிக்கு தெரிய வருது, ஆகா அந்த பிரதிவாதி வந்து நம்மளை ஏமாற்றி எழுதி வாங்கிட்டான், நம்மளை மோசடி பண்ணிட்டான், நம்மகிட்ட வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கிட்டான் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே இவர் 2012 ஒரு நோட்டீஸை விட்றாரு. அந்த நோட்டீஸுக்கு சரியாக பதில் எதுவும் இல்லைன்னொடனே, நான் எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் வந்து சட்டப்படி செல்லாது, அதனால் அதை ரத்து செய்யணும், எனக்கு மறுகிரையம் எழுதி தர உத்தரவிட வேண்டும், வழக்கு சொத்தை இந்த பிரதிவாதி விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போது வாதி எப்போ பத்திரத்தை எழுதி கொடுக்காரு? 2008 எழுதி கொடுக்குறாரு. அந்த பத்திரம் மோசடியாக எழுதி வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் வாதிக்கு எப்போ தெரிய வருது? 2010 தெரிய வருது. வாதி வழக்கை எப்போ போடுறாரு? 2012 போடுறாரு. அப்போ 3 ஆண்டுகள் சம்பந்தப்பட்டது இந்த பிரச்சனையில் இருக்குது. 2008 பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்ட தேதி, 2010 டேட் ஆஃப் நாலேஜ் வாதிக்கு வந்துடுது, 2012 வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. இந்த என்டையர் வழக்கையும் பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் 59 அடிபடுது, இந்த தாவா வழக்கை தாக்கல் செய்வதற்கு வாதிக்கு லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி முதல் மேல்முறையீடு போடுறாரு. முதல் மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. இதே லிமிட்டேஷனை காரணம் காட்டி தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டும் இதே காரணத்தை சொல்லி தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதனால் வாதி வந்து ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் போகிறாங்க. இப்போது சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்பாக நம்ம அந்த ஆர்டிக்கல் 59 குறித்து நாம் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். இந்த ஆர்டிக்கல் 59 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணத்தை பொறுத்து செல்லாது என்று டிக்ளேர் பண்ண சொல்லியோ அல்லது ரத்து செய்ய கோரியோ நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டுமானால் அதற்கான லிமிட்டேஷன் 3 வருஷம். அந்த 3 வருஷங்கிறது எப்போ ஸ்டார்ட் ஆகும்? எப்போ அந்த மோசடி நடந்திருக்கு, அந்த ஃப்ராடு நடந்திருக்குன்னு உங்கள் நாலேஜுக்கு தெரிய வருதோ அதுலேருந்து 3 வருஷம் தொடங்கிடும். அப்போது ஆர்டிக்கல் 59 வந்து என்ன சொல்லுது? டேட் ஆஃப் நாலேஜ், ஒரு ஆவணம் மோசடியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு நமக்கு எப்போது தெரிய வருகிறதோ அப்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு இந்த ஆர்டிக்கல் 59 சொல்லுது. சரியா?
இப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி வழக்கு சொத்தை பொறுத்து 26/5/2008 பிரதிவாதிக்கு ஒரு பத்திரம் எழுதி கொடுத்துருக்கிறார். அந்த பத்திரத்தை எழுதி கொடுத்த தினம் அவர் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு போயிருக்கிறார். அந்த ஆவணத்தில், அந்த கிரை ஆவணத்தில் அந்த வாதி கையெழுத்தையும் போட்டிருக்கார். சார்பதிவாளர் முன்பாக ஆஜரும் ஆயிருக்கிறார். அப்படி ஆஜராகி டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு வாதி வெளியே வந்துட்டார். அதன் பிறகு 2012 வழக்கு தாக்கல் பண்ணுறார். இந்த 2012 வழக்கு தாக்கல் செய்யும்போது வாதி தனது வழக்கு மூலத்துக்கான அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷனை எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, 2008 நான் பத்திரம் எழுதி கொடுத்த தேதியிலிருந்து அப்படின்னு ஒரு டேட்டா சொல்கிறார். எனக்கு இந்த பத்திரமானது மோசடியாக இந்த பிரதிவாதி எழுதி வாங்கிவிட்டார் அப்படின்னு எனக்கு தெரிய வந்த ஆண்டு 2010 அப்படின்னு சொல்கிறார். நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனது 2012ன்னு சொல்கிறார். நான் வழக்கை தாக்கல் செஞ்சது 2012ன்னு சொல்கிறார். அப்போ வாதி பிரதிவாதிக்கு பத்திரம் எழுதி கொடுத்திருப்பது 2008, வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிற தேதி 2012. ஆர்டிக்கிள் 59 லிமிட்டேஷன் ஆக்ட் பிரகாரம் 3 வருஷம்தான். அந்த 3 வருஷம்னா எப்படி? Date of knowledge. ஆனால் அந்த ஆர்டிக்கல் 59 இந்த வாதிக்கு பொருந்துமா? ஏன்னா இங்கே எக்ஸிக்யூட்டாரே யார்? வாதி தான் பத்திரமே போட்டு கொடுக்குறார். அப்போ டேட் ஆஃப் நாலேஜ் என்னைக்கு வந்துடுது? அந்த பத்திரம் பதிவு செய்யப்பட்ட அன்னைக்கு அவருக்கு வந்துடுது. அப்படியானால் இந்த வாதி எவ்வளோ நாளைக்குள்ள வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும்? 2011க்குள்ளே வழக்கை தாக்கல் செய்திருக்க வேண்டும். ஆனால் வாதி 2012 வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். அதனால் வாதியோட வழக்கு லிமிட்டேஷனில் ஃபஸ்ட் அடிபடுது. இப்போது இந்த வாதி என்ன கோர்றாங்க? எனக்கு லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கிள் 17 பிரகாரம் எனக்கு காலவரம்பிலிருந்து விலக்கு இருக்குது. ஏன்னா நான் 26/5/2008 எழுதி கொடுத்த அந்த பத்திரமானது மோசடியானது. மோசடிக்கான விளைவுகள் குறித்து லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கிள் 17 சொல்லியிருக்காங்க. எஃபெக்ட் ஆஃப் ஃப்ராட் அண்ட் மிஸ்டேக்னா என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க. 2008 பத்திரம் போட்டு கொடுத்தது உண்மைதான். ஆனால் அந்த பத்திரம் மோசடியாக எழுதி வாங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற எனக்கு தெரிய வந்த வருஷம் வந்து 2010. அப்போ 2010 தான் அந்த லிமிட்டேஷனை வந்து கணக்கிட்டால் எனக்கு 2013 வரைக்கும் டைம் இருக்குது. நான் 2012 வழக்கு போட்டுட்டேன். அதனால் எனக்கு கால வரம்புல ஒரு விதிவிலக்கு இருக்குது. அதனால் அந்த லிமிட்டேஷன் செக்ஷன் 17 பலன் எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா, ஜனார்த்தனம் வெர்சஸ் ராமதாஸ் அப்படின்னு ஒரு வழக்கை சுட்டி காட்டி 2007 இந்த தீர்ப்பை இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சார்பதிவாளத்தில் பதிவு செய்திருக்கிற ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் ஒரு பார்ட்டியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து உங்களுக்கு டேட் ஆஃப் நாலேஜ் வந்துடும். பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து உங்களுக்கு லிமிட்டேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டில் ஒரு பார்ட்டி இல்லை என்றால்தான் உங்களுக்கு டேட் ஆஃப் நாலேஜ். பார்ட்டியாக இருந்தீங்கன்னா டேட் ஆஃப் நாலேஜ் கிடையாது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் டேட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜனார்த்தனம் வெர்சஸ் ராமதாஸ் வழக்கில் என்ன சொல்லிட்டாங்க? ஒரு ஆவணம் ஃப்ராடுன்னு சொல்லி நீ வழக்கு போடுற, அந்த டாக்குமெண்ட்டை நீ ஒரு பார்ட்டியாக இருந்தால், நீ சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு போயிருந்தா, நீ சார்பதிவாளர் முன்பாக ஆஜராக இருந்தால் உனக்கு டேட் ஆஃப் நாலேஜ் கிடையாது, உனக்கு டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் லிமிட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுற அந்த காலம். அப்போது டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுலேருந்து நீ 3 வருஷத்துக்கு வழக்கு தாக்கல் செஞ்சிடணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி சப் ரிஜிஸ்ட்ராருக்கு போயிருக்கிறாங்க, சார்பதிவாளர் முன்புக்கு ஆஜராக இருக்கிறாங்க, அந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்தும் போட்டிருக்காங்க. அப்படியானால் லிமிட்டேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? அந்த வாதியை பொறுத்த வரைக்கும் 26/5/2008 ஸ்டார்ட் ஆகிருது. அதனால் இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு வாதிக்கு லிமிட்டேஷன் இல்லைன்றாங்க. அடுத்ததாக Prem Singh and others versus Birbal and others 2006 5 SCC page number 353 அப்படிங்கிற வழக்கை சுட்டிக்காட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்டு விட்டால் அது உண்மையான டாக்குமெண்ட்டுன்னு அனுமானிக்கணும். ஒருவேளை அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட் மோசடியாக எழுதி வாங்கப்பட்டது, ஏமாற்றி பெறப்பட்டது, வற்புறுத்தி எழுதி வாங்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் அதை யார் அவ்வாறு சொல்கிறாரோ அவர் தான் நிரூபிக்கணும். இந்த வழக்கில் டாக்குமெண்ட் முறையாக ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு, அது மோசடி என்று வாதி கூறுகிறார். அப்படியானால் வாதி தான் அதை நிரூபிக்கணும். ஆனால் வாதியோட பிளைண்ட்டில் அது சம்மந்தமாக எந்த இதுவும் இல்லை, வெறுமனே மோசடின்னு தான் இருக்கே தவிர எந்த தேதியில் மோசடி நடந்தது, எப்படி மோசடி நடந்தது, நீ ஃப்ராடு பண்ணது எனக்கு 2010 தான் தெரிய வந்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது 2008 பதிவு செய்யப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்டு மோசடியானது அப்படின்னு 2010 தான் உங்களுக்கு நாலேஜுக்கு தெரிய வருதுன்னா, அந்த 2 வருஷத்தில் இந்த மோசடியை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதை எது தடுத்தது அப்படிங்கிறத நீங்கள் ப்ளீடிங்ஸில் சொல்லணும். அப்படி சொல்லாமல் வெறுமனே மோசடின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சிபிசி ஆர்டர் 6 ரூல் 4 சுட்டி காட்டி ஃப்ராடு, மோசடி, மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக் ப்ளீடிங்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பிளைண்ட்டில் சொல்லணும். எப்படி ஏமாத்தினா, எந்த தேதியில் ஏமாத்தினா, அந்த ஏமாத்தின விவரம் ஏன் உங்கள் நாலேஜுக்கு வரலை, 2 வருஷம் கழித்து எதுக்காக உங்கள் நாலேஜுக்கு வந்துச்சு, 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் போனதுக்கு காரணம் என்ன போன்றவற்றை நீங்கள் தனி ப்ளீடிங்ஸாக பிளைண்டில் சொல்லி அதை நிரூபிக்கணும்னு சொல்கிறாங்க. சொல்லி இந்த வாதி வந்து தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு லிமிட்டேஷன் அடிபடுது. கீழமை நீதிமன்றங்கள் வரிசையாக 3ம் இந்த வாதியினுடைய வழக்கை நிராகரித்து தீர்ப்பளிச்சிருப்பது சரிதான் சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போது முக்கியமாக இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, செக்ஷன் 17 லிமிட்டேஷன் ஆக்ட், இது வந்து effect of fraud and mistake, மோசடி மற்றும் மிஸ்டேக்னா தவறின் விளைவுகள் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. இதில் ஒரு 4 வகையான விஷயத்தை சொல்கிறாங்க. முதல்ல ஃப்ராடுன்னா மோசடி. ரெண்டாவது உரிமையை மறைத்தல். அதாவது ஒருவருக்கு ஒரு சொத்துல ஒரு உரிமை இருக்கும், அந்த உரிமையே இல்லாத மாதிரி மறைக்கிறது. அடுத்து வந்து ஆவணங்களை மறைக்கிறது. அடுத்து வந்து மிஸ்டேக். இந்த நாலும் இருந்துச்சு அப்படின்னா, அந்த நாலு ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அந்த மோசடி உங்களுக்கு எப்போது தெரிய வந்ததோ அதுலேருந்து தான் லிமிடேஷன் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஆர்டிகல் 59 நீங்கள் இதில் எக்ஸ்க்ளூடு பண்ணிக்கலாம். ஏன்னா ஆர்டிகல் 59 3 வருஷம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சொத்தை பொறுத்து ஒருத்தன் நம்ம சொத்தை பொறுத்து வேறு 2 பேர் பத்திரம் போட்டாங்க. ஒரு 5 வருஷம் கழித்து தான் நமக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அப்போனா ஆர்டிகல் 59 பிரகாரம் அதுலேருந்து லிமிட்டேஷன் ஸ்டார்ட் ஆகும். இந்த செக்ஷன் 17 பயன்படுத்தி நீங்கள் ஆவணம் பதிவு செய்யப்பட்ட தேதியிலேருந்து உங்களுக்கு லிமிட்டேஷன் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு வாதத்தை எதிர்த்தரப்பில் வச்சாங்கன்னா, இல்லைங்க, செக்ஷன் 17 எனக்கு இவன் மோசடி பண்ணியிருக்கிறான்னு விஷயம் எப்போது தெரிய வந்ததோ அதுலேருந்து தான் எனக்கு லிமிட்டேஷன் ஆகும், மற்ற காலவரம்பை வந்து கழித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாம் இந்த செக்ஷன் 17 சுட்டி காட்டி வாதாடலாம். இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வாதி இந்த வழக்கில் 2008 Sale டீடை எழுதி கொடுத்துட்றாரு. அந்த Sale டீடை எழுதி கொடுத்து 2 வருடம் கழித்து தான் இந்த பிரதிவாதி மோசடியாக வாதியை ஏமாற்றி கிரையப்பத்திரம் எழுதி வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் இந்த வாதிக்கு தெரிய வருது. வாதி 2012 வழக்கு போட்டாங்க. அப்போ மோசடி குறித்து தான் எப்போது அறிந்து கொண்டாரோ அதுலேருந்து 3 வருஷம் அப்படின்னு சொல்லி வாதி வாதாடுறாங்க. ஆனால் கோர்ட் அதை ஏற்றுக்கல. கோர்ட்டு ஏன் ஏற்றுக்கலன்னா அதுக்கு ஒரு சரியான ரீசன் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, 2008 நீ பத்திரம் போட்டு கொடுத்துட்ட, அந்த பத்திரம் மோசடியானதுன்னு உனக்கு 2010 தான் தெரிய வருது. இடையில 2 வருஷம். இந்த மோசடி குறித்து இந்த 2 வருஷம் உனக்கு எப்படி தெரியாமல் போச்சு, ஏன் தெரியாமல் போச்சு அப்படிங்கிறத நீ ப்ளீடிங்ஸில் சொல்லணுன்றாங்க. அதாவது நீ மோசடி குறித்து 2 வருடங்கள் அறிந்து கொள்ளாமல் போவதற்கு எது உன்னை தடுத்தது, எதனால் வந்து நீ அந்த மோசடி குறித்து இந்த 2 வருஷத்தில் நீ வந்து அறிந்து கொள்ள முடியலை, ஏன் 2 வருஷமாக உனக்கு தெரியலை அப்படிங்கிறத நீ ஸ்பெசிஃபிக்காக பிளைண்டில் சொல்லணும். CPC order 6 rule 4 பிரகாரம் இது கம்பல்சரி. இப்படி இல்லாமல் வெறுமனே என்ன மோசடி பண்ணிட்டான்னு சொல்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ஒரு கடனுக்காக எழுதி கொடுத்துட்றீங்க, நீங்கள் Sale கன்சிடரேஷன் வாங்கலை, அந்த ஆவணம் வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொடுக்கலை, அந்த சொத்தினுடைய மதிப்பு அதிகம், அதனால் ஆனால் இப்போ வந்து அந்த எழுதி வாங்கியவர் சொத்து எனக்கு தான் சொந்தம் என்று கூறுகிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால், இப்போ நீங்கள் கடனுக்காக தான் எழுதி கொடுத்துட்டீங்க. ஆனால் ஒரு 4 வருஷம் கழித்து அந்த எழுதி வாங்கின சொத்து எனக்கு தான் சொல்கிறார் அப்படின்னா, இந்த 4 வருஷம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 வருஷத்தில் இந்த விஷயம் எதற்காக உங்கள் நாலேஜுக்கு வராமல் போனது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு ரீசன் சொல்லணும். 4 டாக்குமெண்ட்டை பதிஞ்சு கொடுத்துட்டேன், 4 வருஷம் கழிச்சு தான் அவன் சொத்து எனக்குன்றான். இந்த 4 வருஷம் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படிங்கிறதுக்கும் நீ ஒரு காரணம் சொல்லணும். நீ மோசடி குறித்து அறிந்து கொள்ளாமல் போவதற்கு எது உன்னை தடுத்தது அப்படிங்கிற காரணத்தை நீ ஸ்பெசிஃபிக்காக பிளைண்டில் சொல்லணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே இடத்துல ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டை வந்து உண்மையான டாக்குமெண்ட்டுன்னு அனுமானிக்கணும். அவ்வாறு ஒரு ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டு மோசடியாக எழுதி வாங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீ கட்சி செய்தால் நீ அதை வலுவான ஆதாரங்களுடன் நிரூபிக்கணும் மற்றும் ப்ளீடிங்ஸ்லையும் நீ அதை சொல்லணும். அதுபோக நீ டாக்குமெண்ட்டில் ஒன் ஆஃப் the பார்ட்டியாக இருந்தால் உனக்கு ஆர்டிக்கல் 59 ஆனது எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா அந்த டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், டேட் ஆஃப் நாலேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகாது அப்படின்னு இந்த வழக்கு தீர்ப்பு சொல்லுது. ரொம்ப முக்கியமான வழக்கு. கண்டிப்பாக இது போன்ற பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். நானும் ஒரு வழக்கு தாக்கல் செய்வதற்காக தான் நிறைய தீர்ப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தீர்ப்பும் நமக்கு ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒவ்வொரு பாடத்தையும் கொடுக்குது. நாம் எப்படி பிளைண்ட்டை ரெடி பண்ணணும், நம்ம பிளைண்ட்டில் என்னெல்லாம் சொல்லணும், ஆர்டர் 6 ரூல் 4 சொல்லியிருக்கிற விஷயங்களை நாம் எப்படி கோர்வையாக கொண்டு வருவது, ஏன் வந்து 4 வருஷம் கழித்து நீ வந்து எழுதி கொடுத்த பத்திரத்தையே நீ மோசடி எழுதி வாங்கிட்டான்னு நீ சொல்கிறிய, அப்போ அதற்கான ஸ்பெஷல் காரணம் என்ன, அந்த மோசடி குறித்து உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, அந்த மோசடி குறித்து நீ தெரியாமல் போனதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நீ ப்ரீவியஸ் சொல்லணும்னு இந்த ஒவ்வொரு தீர்ப்புகளும் ஒவ்வொரு பாடத்தை நமக்கு சொல்லுது. அதனால் அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.